ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ, குளிருதுப்பா, தாங்க முடியல.
எல்லாரும் உட்காருங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு கண்டென்ட்டோடு வந்திருக்கோம். வந்து அம்மா அப்பாவுக்கு என்னன்னு தெரியாது. உட்காருமா.
தலானி
அதுக்கு முன்னாடி சில என்ன கண்டென்ட்னு அவங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசுகிறேன். நீங்கள் போடுற கமெண்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் ரீப்ளை பண்ண முடியல. ஆனால் எல்லா கமெண்ட்டும் நோட்டிஃபிகேஷனில் வருது. ஏன் ரீப்ளை பண்ண முடியலன்னா ஹெல்த் இஷ்யூ இருக்கிறனால அதிகமாக மொபைல் ஸ்க்ரீன் பார்க்காம வீடியோ எடுக்கிறதே அப்படியே எடிட் பண்ணி அப்லோட் போடுறதோட இருக்கேன். அதனால் நீங்கள் வந்து ரீப்ளை பண்ண மாட்டான் இவன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப திமிராக இருக்கான்லாம் நினைக்காதீங்க. என்ன சொல்கிறது, ஹெல்த்தை தான் ரிகவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால் ஃபோன் பார்க்குறது கொஞ்சம் நேரம் தான். இந்த வீடியோ எடுக்கிறது, எடுத்த பிறகு எடிட் பண்ணுறது இதோட சரி. அதுக்கப்புறம் நான் வந்து மொபைலை அப்லோட் பண்ணுறது, இதுக்கப்புறம் நான் வந்து பார்க்குறதே இல்லை கமெண்ட்டு. அதனால் கமெண்ட்டு இவன் ரீப்ளை பண்ண மாட்டான்னு யாரும் தப்பாக நினைக்க வேணாம், மன்னிச்சிடுங்க. அப்பா, என்ன தெரியுமா, நீ வந்து இப்போ வீடியோவில் காமெடி பண்ணணும்.
ஆ, காமெடி பண்ணணுமா?
நம்ம 3 பேருமே காமெடி பண்ணணும்.
சரி,
மக்கள் வந்து யாரோட காமெடி வந்து நல்லா இருந்ததுன்னா அவங்க கமெண்ட்டில் பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து மக்கள்கிட்ட சொல்லிடுறேன் கண்டென்ட் என்னன்னு. இதான் ஏம்மா, நீனும் யோசிச்சுக்க. நீ ஏதாவது நல்ல காமெடியாக சொல்லணும், நீனும் நல்ல காமெடியாக சொல்லணும், நானும். 3 பேர்த்தில் யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்க தான் வின்னு. மக்கள் யாரோட காமெடியை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். மக்களே வந்து பார்த்திங்கன்னா இதான் என்ன இன்றைக்கி கண்டென்ட்னா, அப்பா அம்மா அவங்களுக்கே தெரியாது என்ன எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டேன், இப்போ தான் சொன்னேன். அதாவது நல்லா நகைச்சுவை பண்ணணும். யாருடைய காமெடி வந்து உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இவங்க நல்லா பண்ணாங்க, இவங்க வந்து சூப்பராக காமெடி பண்ணாங்க, இவங்க தான் பெட்டர் அப்படின்னு யாரை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவங்க தான் வின்னு. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அப்பாவிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். என்னது
இது வரேன், கட் பண்ண கொஞ்ச நேரம்.
ஏன் கட் பண்ணணும்?
என்ன காமெடின்னு சொல்லாமல் நீ பாட்டு நான் என்ன காமெடி?
என்ன காமெடின்னா இல்லை, நீ எது வேணாலும் சொல்லலாம்.
சரி, என்ன காமெடி கேட்குறான்.
என்னம்மா அவங்களுக்கு சிரிப்பு என்னால் வித்தியாசமாக கொண்டு வரானேன்னு. நீ எது வேணாலும் யோசிச்சம்மா. நீனும்ப்பா ஒரு 5 செகண்ட் போதுமா யோசிக்கிறதுக்கு?
ஆ, ம்,
யோசிச்சுட்டே என்ன காமெடின்னு?
கேட்டு முடிவு.
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சிரிப்பு தாங்க முடியல.
காமெடி வந்து என்ன சொல்கிறதுன்னு சொன்னால்
இரு, திடீர்னு வரலையா?
திடீர்னு வர மாட்டேங்குது.
வரலன்னா ஒரு 2 நிமிஷம் யோசிச்சுக்கோங்க.
ம்.
நான் அது வரையும் நான் அப்படியே இங்கே காட்டுறேன். நான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டுட்டு இந்த மருந்து தான் குடிக்கணும் நைட் ஆனால்.
காமெடி வரும், வராது.
அடுத்தது டேப்லெட்டு. இந்த நீங்கள் உங்களுக்குள்ளெல்லாம் பேசிக்கக்கூடாது.
இல்லை இல்லை.
வெற்றியாளர் வந்து யாருன்னா சொல்கிறது கேளுங்க. அவங்கவுங்க உள்ளுக்குள்ளேயே மனசில் யோசித்து சொல்லணும்.
நான் சொல்கிறேன் காமெடி காதில் வாங்கிச்சுனதில்.
சொல்லு ஃபஸ்ட்டு.
ஆனால் காமெடி வரும். இப்போ இந்த நேரத்தில் எனக்கு வரல. ஏன்னா டாக்டரை அடிக்கடி போய் பார்க்குறேன், உலகத்து மாத்திரையே திங்கிறேன், உலகத்து டானிக்கிலே குடிக்கிறேன், பத்தியம் இருக்கிற
ஆ,
அதனால்
மாரி இப்போ இருக்கிறேன். அதனால எனக்கு இந்த நேரம் அது காமெடி எனக்கு சிரிப்பு வரல, காமெடி வரல.
காமெடி சிரிப்பு
இப்போ
அப்போ சிரிச்சியா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி?
சிரிப்பு வர முடியாது.
சிரித்தேன். இப்போ இந்த இதெல்லாம் நினச்சோன்னே அதெல்லாம் எங்கேயோ போயிடுச்சு.
அதெல்லாம் நடிப்பு, அதெல்லாம் வேணாம்.
அதெல்லாம் எதை ஒரு காமெடி சொல்லி தான் ஆகணும்.
ஏதாவது ஒரு காமெடி சொல்லி ஆகணும். என்ன ஆக்ஷன் போடாத.
ம்.
சரிங்க ரேப்பா, உன்கிட்டேருந்து ஆரம்பிக்கிறேன்.
ஆ
உன் லைஃப்பில் நடந்திருக்கும்ல ஏதோ எது, நீ உன் வயசுலேருந்து இப்போ வரையும் ஏதாவது ஒன்று உனக்கு பிடிச்சிருக்கும்.
ஆ.
இல்லாட்டி நீனா கூட சொல்லலாம். ஆ சொல்லு, காமெடி சொல்லு பார்ப்போம்.
காமெடினா என்ன சொல்கிறதுனா,
சொல்லு, அப்படியே கதை சொல்கிற மாதிரி மக்கள்கிட்ட சொல்லுங்க.
அதை நாங்கள் வெளியில் இருக்கும்போது சொல்லுவோம். ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் வெளியே இது காமெடி பேசிக்கிறது. பழத்துலேருந்து காய் வந்ததா, காயிலேருந்து பழம் வந்ததாம்மா. நான் சொல்லுவேன், எல்லாம் விதையிலேருந்து தான்டா வந்ததும்மா. அம்மா, காயிலேருந்து பழம் வந்ததா, பழத்துலேருந்து காய் வந்ததானா, விதையிலேருந்து தானே பழம் காயெல்லாம் வரணும், விதையிலேருந்து தான்டா வந்ததும்மா.
ம். இது சிரிக்கிற மாதிரி இல்லை.
சிரிக்கிற மாதிரி வேணுமா?
ஆ, சிரிக்கிற மாதிரி, யோசிக்கிற மாதிரி இல்லை.
சிரிக்கிற மாதிரி.
ஏம்மா, சொல்லு.
ஓ,
நீ ஏதாவது உன் லைஃப்பில் நடந்ததை சொல்லு.
என் லைஃப்பில் நடந்ததை நான் என்ன திடீர்னு வந்து
சொல்லுமா, ஏதாவது ஒரு காமெடி சொல்லு.
ரெண்டு பேரும் நண்பன் கூட்டாளியாக இருந்தாங்களாம்.
ஆ.
கூட்டாளியாக இருந்ததும் அதை ஒருத்தர் வந்து ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க.
ம்.
சரி, இவங்களை வந்து நம்ம எப்படி பிரிக்கிறது அப்படின்னு திட்டம் போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க.
ஆ. ஆ.
போனோடனே இங்கே வாடா தம்பி அப்படின்ட்டுருக்காங்க.
ம்.
வந்தோடனே என்ன அப்படின்னு, நெல்லுக்குள்ள அரிசி இருக்குது, இது யார்கிட்டையும் நீ சொல்லிவிடாத அப்படின்ட்டுருக்காங்க.
ஆ.
இங்கேருந்து போனவொடனே உன்னை என்ன கேட்டாப்புல அப்படின்னு கூட போனவங்க கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்டு. ஒன்றும் இல்லை, நெல்லுக்குள்ள அரிசி இருக்கான், அதை தான் என்கிட்ட சொன்னாப்புல அப்படின்னு. நான் நம்ப மாட்டேன், இதுதான் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயமே, நெல்லுக்குள்ள அரிசி இருக்கிறது தான் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயமே.
ஆ.
உன்னுக்கிட்ட ஏதோ சொல்லியிருக்காங்க, உன்கிட்ட எதோ சொல்லியிருக்காங்க, என்னை மறைக்கிற நீ என்னக்கிட்ட அப்படின்னு.
ஆ. ம்.
இல்லை, எவ்வளோதான் இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருப்பேனா, நான் மறைக்கல, உள்ளத்தை தான் நான் சொல்கிறேன், அவங்க என்ன தான் என்னை கேட்டாங்க.
ஆ. வடிவேலு மாரி அடித்து கூட கேட்பாங்க, சொல்லாதீங்க, ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி.
ஆ வடிவு ஆ நெல்லுக்குள்ள அரிசி இருக்குது நீ யார்கிட்ட அப்படின்னு கேட்டது.
ஒன்றுமே சொல்லாமல் இருந்தால் அவன் என்ன தான் சொல்லுவான்.
இல்லை இல்லை, என்ன இடத்துல நீ மறைக்கிற அப்படின்னு சொல்லி அதுலேருந்து பிரிஞ்சு போனாங்களாம்.
ம்.
கூட்டாளி பிரிஞ்சுட்டானுவ. நெல் உள்ள அரிசி இருந்தோடனே
நெல் உள்ள அரிசி இருக்குன்னு சொன்னதை தான் அதுலேருந்து பிரிஞ்சுட்டாங்க.
ம். சரி, நீ சொல்லுப்பா, ஏதாவது சிரிக்கிற மாதிரி சொல்லுப்பா.
சிரிக்கிற மாதிரி.
மக்கள் சிரிக்கணும்ப்பா, சிரிப்பு தான் எதிர்பார்க்க.
மக்கள் சிரிக்கணும்னா என்ன, எனக்கு வந்து இப்போ இந்த நேரம் கொஞ்சம் மூட் அவுட்டு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது.
சொல்லு ஏதோ.
அதை நாங்கள் வெளியில் தங்கிட்டு கரும்பு வெட்டிவிட்டு ராத்திரியில் படுத்து கிடப்போம்ல, அப்போ ஒருத்தர் ஒருத்தர் ஏதாச்சும் யோசிச்சுட்டு பண்ணுறது.
ம். ஆ. ஆ.
அப்போ வெடிக்கிறத போட்டுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வெடிக்கிறது, இது மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நான் என்ன செய்வேன், எல்லாம் லேடிஸு இதெல்லாம் இருக்குமா, நான் என்ன செய்வேன், சும்மா அது நமக்கு விளையாட்டு பிள்ளைங்க ஓரமாக தான் போவோம்.
தூங்குனதாங்க.
சும்மானா ஐயோ காலு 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 காலுமே, ஐயோ நான் மிதிக்கவே இல்லை, நான் அங்கால ஒதுங்கி போனோமே.
ஆ.
நீ ஒதுங்கி போனான்னா நான் வந்து உன்னை பற்றி ஒன்றும் சொல்ல, என் காலை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். காலு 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 காலுன்னு கத்துவேன். கத்துன உடனே எல்லாம் சிரிக்க, என்ன காலு காலுன்னு, ஏம்மா நீ மிதிச்சு விட்டியா பாரு வாத்தியார்.
ஆ.
இல்லைப்பா நான் காலை தாண்டி வந்தேன், அதுக்குன்னு அந்த மாமன் வேணும்னே நம்மளை சிரிக்க வைக்கிறதா சொல்லுது அப்படிங்க. அது ஒரு 10 மணிக்கு மேலே தூங்க விடாமல் யாராச்சும் ஒருத்தர் தாண்டி அந்தாண்ட தான் போங்க. நான் வாழ் வாழ்னு கத்துவேன், காலு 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 காலுன்னு. அப்படி ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு நாங்கள் கரும்பு வெட்டிக்கிட்டு காட்டில் கிடக்கிறது.
சரி இரு.
சாப்பிடலாம், அடுத்து
உன் காமெடி உன் காமெடியை பார்த்தோம்.
மக்களே வந்து என் காமெடி நான் சொல்கிறேன்.
ம்.
மக்களே, அதாவது என்ன என் காமெடின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்துட்டு எங்கேயாவது வெளியிலேருந்து ஊருக்கு போயிட்டாருன்னா வந்த உடனே ஆடு மாடை பார்ப்பார். பார்த்துட்டு ஆட்டுக்கு யார் சோளம் வச்சது, அரிசி வச்சது, ஆட்டுக்கு யார் இவ்வளோ புல் போட்டதுன்னு கேட்பார். எல்லோரும் வயிறு உப்பி போயிடுச்சு, ஆடு இவ்வளோ வயிறு உப்பெல்லாம் இருக்குது, சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு எல்லோரும் பயப்படுவோம். இல்லையே இல்லையே நான் அப்படி இப்படின்னு ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கப்ப
நான் வைக்கல நீ வைக்கலன்னுங்க, வீட்டில் இருக்க ஒருத்தருமே வைக்கலன்னுங்க.
அப்புறம் தான் சொல்லுவார், வயிறு ஒட்டி போய் கிடக்குது, நான் வச்சுட்டு போன தண்ணி தானாட்டுக்கு, அதுக்கப்புறம் யாரும் கிட்ட போகலையாட்டுக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆடை சரியாக கவனிக்காததை அப்படி வந்து ஆரம்பத்தில் இப்படி ஆரம்பித்து, ஆடு இவ்வளோ உப்பெல்லாம் இருக்குது, யார் இவ்வளோ தீனி போட்டது போனது வந்ததுன்னு கேட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து சொல்லுவார், வயிறு ஒட்டி போய் கிடக்குது, நான் வச்சுட்டு போன தண்ணி தானா அப்படின்னு சொன்ன பிறகு எல்லோரும் சிரிக்க வேண்டியதுதான். திட்டிக்கிட்டே அது ஒரு காமெடியாக சொல்லுவார். அடுத்தது என் காமெடி முடிஞ்சிச்சு. ஒன்றுகிட்ட வேறு ஏதாவது ஐட்டம் இருக்கா?
என்னக்கிட்ட என்ன ஐடியா இருக்குது? நான் வந்து இப்போ ஒரு பஸ் ஏறி இப்போ போயிட்டுருக்கோம் இதுக்கு வெளியில் கரும்பு வெட்ட பாபநாசம் போகிறோம்.
இருக்கு.
பாபநாசம் போகும்போது ஒரு பாப்பா வந்து பஸ் ஸ்டாப்பு வந்துருச்சா சித்தப்பான்னுது. ஆ எத்தனையோ ஸ்டாப்பு வந்துருச்சு, நம்ம தான் இறங்காமல் போயிட்டுருக்கோம்னு சொன்ன உடனே அது இறங்கி நிற்கி நாங்கள் வந்து அடுத்த ஸ்டாப்பில் மூணாவது ஸ்டாப்பில் இறங்குனோம். அவர் மாப்பிள்ளை வேணும் எனக்கு. அது வந்து அது இறங்கிடுச்சா, ரெண்டாவது மாப்பிள்ளை பாப்பா இறங்கிடுச்சு நீ இறங்கலையாண்ணே, இறங்கிடுச்சா அப்படின்னு அவர் ரெண்டாவது ஸ்டாப்பில் இறங்கிட்டார். நாங்கள் போய் கடைசியாக மூணாவது ஸ்டாப்பில் போய் கடைசி இறங்குற ஸ்டாப்பில் இறங்கிட்டோம்.
ஆ.
அப்போ வந்து ஃபோன் அடிக்கிறாங்க ஒருத்தர் ஒருத்தர், நீ எந்த இடத்துல இருக்க, நான் எந்த இடத்துல நிற்கிறேன், நீ ஏன்டா அங்கே இறங்குன, அந்த அக்காவில் தான் என்னை பாப்பா இறங்கிடுச்சுன்னு சொன்னால் அது எங்கே இருக்குன்னு பார்க்கணும், அது அடுத்த ஸ்டாப்லேயே இறங்கிடுச்சு, அதுக்கிட்ட ஃபோன் இல்லை ஒன்றும் இல்லையா அப்படின்ட்டு இங்கேருந்து திரும்பி போகிற பஸ்ஸில் இவர் ஏறி அந்த ஸ்டாப்பில் இறங்கலான்னு போயிருக்காரு. இவர் ஏறி இடையில போகும்போது அந்த பாப்பா ஏறி நாங்கள் இறங்குன ஸ்டாப்புக்கு வந்துருச்சு.
இந்த ஷாப்புக்கு வந்துடுச்சு.
பெசாச்சிக்கிட்டு இந்த இடத்துல இறங்கணும்னு சொல்லி அங்கே வந்துருச்சா. இவர் என்ன ஆகிட்டு அங்கே போய் இறங்கி திருப்பி பஸ்ஸு அங்கேருந்து வர லேட்டு, பஸ்ஸு இல்லை. ஏன்டா இப்போ ஆளை நம்ம தான் விட்டுண்டு அப்புறம் ஒரு ஆளை கூட்டிக்கிட்டு அந்த வாடகை சைக்கிள் அப்போல்லாம் சைக்கிள் கொடுங்கண்ணே, உங்களாம் தெரியாத ஆளையை நம்பிலாம் யாரும் கொடுக்க முடியாது, நாங்கள் எல்லாத்தையும் போக சொல்லிட்டு ஒரு ஆள் நீ இங்கே இரு, நாங்கள் சைக்கிள் கொண்டாந்து விட்டதையும் இவர் போவார்னு சொல்லி அவரை நிற்க வச்சுட்டு திருப்பி இங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் வரும். அது ஏன் வா கொழுப்பு அப்போல்லாம் அந்த மாதிரி 10 மணிக்கு போய் சேர்றாலும் 12 மணிக்கு போய் சேரணும்.
ம். நீ ஏதாவது மறுபடியும் ஒன்று சொல்லுமா.
மறுபடியும் என்ன சொல்கிறது, அப்போல்லாம் நம்ம ஊர் ஆளுவ போய் வெளியில் தங்கிக்கிட்டு கரும்பு வெட்டுங்க.
ம்.
தங்கிக்கிட்டு கரும்பு வெட்டுங்களா, தங்கிக்கிட்டு வெட்டுறப்ப மடக்கி 10 நாள் கழிச்சு வரும். அங்கே யாருமே எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அங்கேருந்து வந்ததுன்னா இங்கே போய் ஏக்கா மாமன் போர்வை கேட்டார், தட்டு கேட்டார், நான் எப்போ வேணாலும் போவேன், நீங்கள் வீட்டை கொண்டாந்து வச்சுருங்க, நான் மறக்காமல் எடுத்துகிட்டு போயிடுறேன்னு சொல்லிவிடும்.
ம். ம்.
அது சரி அப்படின்னு சொன்ன நாளைக்கு நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு மறந்து போவோம்னுட்டு அதை கொண்டாந்து வச்சுருங்க. திண்ணையில் திண்ணை இறப்பில் வச்சுருங்க. இது போகும்போது அதெல்லாம் எதையும் பார்க்காது, இது பாட்டுக்கு போயிடும். போய் அப்புறம் 10 நாளைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு எல்லா ஆளுகளும் ஒன்றா வருங்க. வந்து அதை வீட்டுக்கு போகும்போது எல்லாம் பைய இது என்ன இருக்குது எது இருக்குன்னு பைய பார்க்குங்க. பைய பார்க்குறப்ப நான் அந்த அண்ணனுக்கிட்ட போர்வை தட்டு இதெல்லாம் கொடுத்து போட்டேனே, எங்கே அது பேக்கில் பையெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லுங்க.
ம்.
சொல்கிறேன் நான் எங்கே அடி உன்னை கேட்டேன் போனேன் வந்தேன் அப்படின்னு அதை சொல்லுதோல கேட்டிருக்கே கேட்டிருக்காதோ சொல்கிறப்ப நீ கேட்டேன்னு தானே அந்த அண்ணன் வந்து கேட்டது நான் கொடுத்து போட்டேன் அப்படின்னு.
கேட்டிருக்கவே கேட்டிருக்காது.
நான் கேட்கல, அவனா கேட்டிருப்பான், அது போய் ஊட்ட போய் பாரு, எங்கே வச்சு அங்கேயே இருக்கும் எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு. அப்புறம் வருங்க, அந்த இடத்துலயே இருக்கும், வந்து எடுத்துகிட்டு போகுங்க. அப்பயே இது காமெடி பண்ணி எல்லாம் ஆளுவெல்லாம் சிரிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். நீ சொல்லு, என்ன சொல்ல போற?
அதான்
அதை கரும்பேட்டை அம்மா சொன்னிச்சில இப்போ போகிற கதை, அது மாதிரி வருவேன் இடையில 10 நாளைக்கு வேலை செஞ்சுவிட்டு ஏதாச்சும் ஒரு ஜோலியாக வருவேன்.
ம். ஆமா.
வரும்போது போகிற அன்றைக்கே உனக்கு ஒத்தாள் ஓடி கழிஞ்சு கிடப்பேன்.
<laughs>
நான் அப்பயே சொல்லுவேன், ஓம தண்ணி செட்டியாரில் வாங்கிந்து போடு சரியாக போன்ட்டு போவேன். ஆனால் 10 நாளைக்கு வரப்போ திங்கிறது மிச்சம் இருந்துச்சு ஏதாச்சும் வாங்கிட்டு வருவேன். ஆள் கழிச்செல்லாம் நின்றுருக்கான் கொண்டு கொடுப்போம்னு. அப்போ வந்து பைய வச்சோன்னே நீ ஒடியன் தாய் பார்ப்பியா? அப்போ அவங்க அம்மா சொல்லுவேன், எதுக்கு மிச்சர் வாங்கிட்டு வந்தால்? முன்னாடி ஒரு மிச்சர் வாங்கி போட்டால் அது தின்னு தான் இன்னும் கழிச்சு நிற்கிற. இல்லை நான் போன்லேருந்து இன்னும் கழிச்சிட்டு தான் இருக்கான். ஆஸ்பத்திரிக்கு நீ அழைச்சிட்டு போறியாங்க. ஆஸ்பத்திரிலாம் நான் அழைச்சிட்டு போகிறது வரல, நான் வந்த சொல்லி பார்த்து நான் கரும்பு ரோட்டு போனோம். ஆடாதலை சாரை இடித்து நல்லா காய்ச்சி கொடு சரியாக போன்ட்டு போடுறது. இப்போ சின்ன வயசில் அப்படி.
சின்ன வயசில் அப்படி இருப்பேன்.
இப்போலாம் ரேச சட்டை இருந்தால் சட்டையில் போவேன், எல்லாம் காலையிலே ஒல்லிக்கிட்டு போவோம்.
இப்போ சட்டையில் போவேனா இல்லை?
ஆறும் தாத்தா பார்த்தான்னா கையை பிடிச்சி இந்த மாதிரி திருப்பிட்டு போவார், போய் காலை கழுவி விடாதுன்னு. ஆயெல்லாம் கழுவி விடாது, அங்கே அம்மா இருக்கா போ அப்படின்ட்டு போடுங்க.
ஐயோ ஐயோ, என் மானமே போகுது.
அந்த அந்த காலோட கழிஞ்சிட்டு நீ இந்த போட்டு போடுறேன்ட்ட.
மக்களே வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு இதில் நாங்கள் ஈடுபட்டோம். ஆனால் யாருக்குமே அவ்வளோவா டக்குன்னு காமெடி வரல. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை தான் அப்படியே சொன்னோம். இதில் யாரோட காமெடி நல்லா இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அநேகமாக என் காமெடி தான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், உன் காமெடி கொஞ்சம் பெருசு.
சரி, என் காமெடி இன்னொரு டைம் சொல்கிறேன். என் ஒரு ஊரில் என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் ஊர்னே வச்சுக்கிங்களேன், அதில் என்ன பண்ணிட்டாங்க, மொபைல் ஒன்று தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்தால் திருடணுன்னு திருடலை, ஜல்லிக்கட்டில் கீழே கிடந்திருக்கு, அதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அந்த பையனுக்கு மொபைல் எப்படி யூஸ் பண்ணணுன்னு தெரியல போல். மொபைல் நமக்கு ஒரு மொபைல் கிடச்சிருக்கு, ஆனால் அவன் திருடணுன்னு தெரியல, கீழே கிடந்ததை எடுத்து கொடுத்துருக்கலாம் யார்கிட்டயாவது, இவங்க மொபைலாக இல்லாட்டி மைக்கில் அலௌன்ஸ் பண்ணியிருக்கலாம். கீழே கிடக்குதுன்னு கொண்டு வந்துட்டான். வந்தவன் செவனுன்னு இருக்கணுமையா இல்லையா? அதை அவங்க மாமன்ட்ட காட்டியிருக்கான். அவங்க மாமா சொல்லியிருக்காரு, ஃபேஸ்புக்கெலாம் நீ யூஸ் பண்ணுறியா? நான் ஃபேஸ்புக்கெலாம் இருக்குன்னு இருக்கான். டக்குன்னு ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ போட்டாங்க. எப்படியே அந்த ஃபோனுக்காரனோட ஃபேஸ்புக் ஐடியை போய் க்ளோஸ் பண்ணாமல் அது ஐடியில் போயிட்டு இவங்க ஃபோட்டோ போட்டாங்க. ஃபோட்டோ போட்டால் எப்படி நல்லா நிலப்படியில் நின்று வாசலில் நின்று ஃபோட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து
வீடு அடையாளம் தெரியணும்ல, செல்லுக்காரன் வந்து கேட்கறதுக்கு
அதில் வந்து எப்படி இருக்குன்னா, பின்னாடி பார்த்தீங்கன்னா கருப்புலாக்கட்டளை ஊராட்சி, கீழவண்ணம் கிராமம், டோர் நம்பர், இதெல்லாம் அந்த ஃபோட்டோவில் இருக்குது.
அந்த கதவில் அடிச்சிருந்த நம்பரு
எல்லாம் அதில் வந்து ஃபேஸ்புக்கு அவன் ஐடியில் போட்டதும் ஃபோன்காரன் இப்படி தேவை தேவைன்னு வீட்டில் திட்டு விழுந்துருக்க மாட்டுக்கு, இத்தனாயிரம் ஃபோனை போய் ஜல்லிக்கட்டில் ஒழிச்சுட்டு வந்துட்டியா அப்படி இப்படின்னோடனே சரின்னு அவர் அப்படியே கடத்தருக்கு வந்திருக்காரு. வந்தோடனே பசங்கள்லாம் கேட்டிருக்காங்க, ஆனால் ஃபேஸ்புக்கில் புதுசாக ஃபோட்டோ போட்டிருக்கியா, அது யாருண்ணே அப்படின்னு கேட்டிருக்காங்க.
யார் வீட்டை போய் போட்டேன்? கல்பாட்டுக்கு போனியா பஞ்சாயத்துக்கு?
இல்லை அந்த பையன் யாருன்னு கேட்டிருக்காங்க. நானே செல்லு காணுன்னு இருக்கேன், நான் எங்கடா ஃபோட்டோ போட்டிருக்கேன் அப்படின்னோடனே அதான் இப்படி கேட்டிருக்காங்க, எப்படி ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ போட்டிருக்கீங்களா, எப்போ போட்டீங்க, யார் அதுன்னு. இல்லை நானே ஃபோனு காணுன்னு இருக்கேன்னு. அப்போ இது யார் அப்படின்னு காட்ட போக அவங்க வாங்கி பார்த்துட்டு அதை அப்படியே கலர் ஜெராக்ஸு ஒரு 4 எடுத்துக்கிட்டு நேராக ஊருக்கு வந்துட்டாங்க. வந்தோடனே பையனை கேட்டாங்க, நம்ம ஆள் சிம்மு கார்டெல்லாம் பிடுங்கி தூக்கி எறிஞ்சிட்டு புதுசாக சிம்மு வாங்கி கவர் வாங்கி எல்லாம் போட்டிருக்கான். அவங்க கலர் ஜெராக்ஸோடு வந்து கோவிலில் நின்றுட்டு ஊர் ஆளுங்கள்ட்ட சொல்லி இந்த பையனை கூப்பிட்டு வாங்கன்னு இந்த பையன் நேராக போய் ஃபோனை கொடுத்துட்டான்.
இது யார் வீடுங்க,
தெரியாமல் கீழே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டான். அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா, நல்ல வேளை தம்பி நீ ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ போட்ட, என் வீட்டில் பொண்டாட்டியோட இருக்கான் அப்படின்னு திட்டு 4 நாளாக வீட்டில் ஒரே சண்டை, நீ ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ போட்டதுனால தான் இந்த செல்லு எனக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லி 100 ரூபா பணம் கொடுத்தாங்க.
இந்த சண்டை ரொம்ப
இந்த பையன் வேணான்ட்டு ஓடி வந்துட்டான். ஸோ இப்படிலாம் இல்லை வாழ்க்கை எங்களுக்கு அப்போல்லாம் அது இன்னும் ரொம்ப சிரிப்பாக இருந்தது. பசங்களாம் என்ன சொன்னாங்க, டேய் ஒரு ரீசார்ட்டு கூட உனக்கு அடிக்க தெரியாது.
அப்படி இல்லை. அப்போல்லாம் ஃபோனில் இவ்வளோ தூரம் எல்லாத்துக்கும் தெரியாது. இப்போல்லாம் ஃபோனை பார்த்து வாங்கி வாங்கி எல்லாம் எதாவது என்ன பண்ணலான்னு கண்டுபிடிச்சிக்கிட்டாங்க.
ஆ அந்த பையனுக்கு அப்படியே அவங்க மாமா வந்து ஃபேஸ்புக்கில் நீ இருக்கியா கூட உன் ஃபோட்டோ எப்படி போடுறேன்னு போட்டுவிட்டார். அவருக்கும் தெரியல போல் அது இவனோட ஐடி இல்லை ஃபோன்காரரோட ஐடின்னு. ஸோ இப்படிலாம் நிறையா எங்கள் லைஃப்பில் நிறையா காமெடி நடந்திருக்கு.
அப்புறம் இன்னொரு காமெடிடா.
சொல்லு.
சின்ன பிள்ளையில நான் வந்து எருமாடு மேய்ச்சிருப்பேன்.
ஆ
மாடு தான் மேய்ப்பேன். எப்படி 10 வயசு 11 வயசு தான். அப்போ நம்ம மினைப்பவுல் விளையாடுறீங்களே, அங்கே தான் களம் வச்சு ஊரே நெல் அறுத்து வந்து கையால் அடிக்கிறது. அப்புறம் மாடு கட்டி போனால் அடித்து அந்த வைக்க காய வைக்கிறது. அப்போல்லாம் அந்த தேங்காய்னா பெரிய தெய்வம் மாதிரி. ஒரு புடியசாமி கோயில் சாமி கும்பிட வந்தாலே தை மாதம் சாமி கும்பிட்டு ஒரு சேவலை விட்டுட்டு தேங்காய் சூரிக்காய் விடணும். நான் சின்ன பிள்ளைல எப்படி எடுக்க முடியும்? அங்கே வைக்கங்கின்ற ஆள் பூரா 10-15 ஆள் நிற்கிது ஒரு தேங்காய் சீட்டு தேங்காய் விட்றதுக்கு. அது பொறுக்க அது நல்லா ஒரு கருங்கல்லை தூக்கி அந்த வச்சு அடித்த உடனே என்ன செஞ்சு போச்சு, துக்குள் ஒன்று தேய்ச்சிக்கிட்டு ஒரு முழுசாக ஓடி வைக்க கீழே விழுந்து போச்சு.
ஆ
அது ஆள் யாரும் பார்க்கல, இப்படி இப்படி பார்த்துட்டு விட்டாங்க. நான் பார்த்தேன் அந்த மூலி அங்கே கிடக்கு. இப்போ எடுத்தால் ஆள் பிடுங்கி விடுவாங்க, நமக்கு கிடைக்காது அப்படின்ட்டு என்ன செஞ்சேன், துண்டு போட்டணும்ல தோலில் இதை சும்மா கீழே இப்படி போட்டு சுருட்டி எடுத்துக்கிட்டு ஒரே ஓட்டம் ஓடி போயிட்டான். ஏ தேங்காய் மூலி தூக்கிட்டு போயிட்டான்டா போயிட்டான்டான்னு விட்டாங்க. அப்புறம் அப்படியே ஆள்லாம் கலைஞ்சி போய் அது வேலை பார்த்துக்கிட்டா திருப்பி வந்து அந்த தேங்காய் மூலியை எடுத்து உடச்சேன். அப்போ ஒரு ஆள் சொன்னார், ஏய் இத்தனை பேர்த்தையும் ஏமாற்றி பண்ணாடா அக்காவை ஒளி, தேங்காய் மூலி இங்கேயே கிடந்துருக்கடா, வெறும் துண்டை சுற்றிட்டு ஓடி இருந்திருக்காண்டான்னு. அதெல்லாம் மூளை கொஞ்சம் யூஸ் பண்ணணும் அப்போல்லாம்.
ஸோ மக்களே இப்படிலாம் நடந்திருக்கு. ஸோ மக்களே காமெடி சொல்ல சொன்னால் எல்லாம்
நல்லா சொல்லிட்டீங்க.
சொல்லுவீங்க.
கதை சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்கனாத்த சொல்ல.
காமெடினா ஏதாச்சும் நம்ம பேசிக்கணும்.
ஆமாம், திடீர்னு வராது, அந்த ஸ்பாட்டில் தான் அப்பாவுக்கெல்லாம் வரும்.
என்ன திடீர்னு வராது.
சரிங்க மக்களே, வித்தியாசமாக ட்ரை பண்ணேன், அது ஒன்றும் வேலைக்கு ஆகலை போல்.
முதல்ல
நீங்கள் யார் நல்லா சொன்னாங்கங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்கள். இந்த நான் சொன்னேன்ல கழிஞ்சிக்கிட்டு கிடந்தாங்கிறது, அதை நல்லா மனசில் வச்சுக்கோ. அதே மாதிரி தான் கிடந்தான். அம்மா ஒரு நாள் வையம் கால் கழுவிட்டு வந்து சோறு சாப்பிட வைக்கலன்னு.
ஐயோ ஐயோ, நான் அந்த அளவுக்கு மோசமாக கிடந்தேன்.
மோசமாக இல்லை. இந்த ஒரு புண்ணு இருக்கும்டா உனக்கு.
ம், ஆமாம்.
காசு கேட்பேன், எனக்காச்சும் காசு இருந்து கொடுத்துட்டா போய் கடையில் ஒரு ஏதாச்சும் ஒரு மிட்டாய்கிட்டே வாங்கிட்டு போவேன்.
போடுறது இல்லை.
காசு கொடுக்கலாம், காசு இல்லைன்னா காசு கொடுக்கணும்னா நான் பந்திப்பேன், காசு கொடுக்கணும்னா பந்திப்பேன், காசு கொடுக்காம பந்தி போடுவான் டக்குன்னு, ரத்தம் ஒல்லிட்டு கிடக்கான் போனான் அதில்.
அந்த அளவுக்குலாம் பிளாக்மெயில் பண்ணியிருக்கேன்.
அப்போ ஆள் சொல்லுவாங்க, ஏய் காசு கொடுத்து இல்லைன்னா அவன் பந்தி போடுவான் பாப்பில்.
சரிங்க மக்களே, இன்னும் நிறையா கிளறுனா நிறையா என்னை பற்றி இன்சல்ட் பண்ணுறது தான் வரும் போல். சரி, அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம்.
அப்புறம் இன்னொன்று, நீங்கள் 3 பேரும் பச்சை பிள்ளையா இருக்குங்க, பெரியவனே பாப்பா எல்லாமே சின்ன சின்ன பிள்ளையா இருக்கும்போது
என்ன அது?
ஒன்று திங்கிறதுக்கு பேப்பரில் வாங்கிட்டு வந்தால்.
காப்பி குடிக்கும்போது டீ ஆற்றுவோம். டீ ஆற்றுறப்ப என்ன செய்யாது, நீ வந்து எனக்கு முன்னாடி வேணும், அவன் பெரியவனும் வந்து எனக்கு தான் முதல்ல வேணுமா, பாப்பா எனக்கு முன்னாடி வேணும். நான் ஒரே தான் சொல்லிவிடுவேன், உட்காருங்க எல்லாத்துக்கும் நான் தான் சொல்லி அம்மா ஆற்றி கொடுத்தோன்னே முன்னாடி பெரியவன்ட்டு இருந்தால் உனக்கு ஃபஸ்ட்டு, அடுத்த ஒன்றுக்கிட்ட இருந்தால் முதல்ல உனக்கு, பாப்பாவுக்கு இருந்தால் உனக்கு முன்னாடி அப்படின்னு கொடுத்து தான் சமாதானம் பண்ணுறது.
ஓகே, இதெல்லாம் எனக்கு சிரிப்பு வரல. சரிங்க மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கும் கடுப்பாகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா இது
காமெடி சொல்கிறதுனா கதை பேசிகிட்டு இருக்காங்க, நரி கதை.
கதையாக பேசிகிட்டு இருக்கான்னு நினைப்பீங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உண்மையிலேயே உங்களை நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி வீடியோவோட வரும். அது வரையும் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் மக்களே.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.